அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் அண்ணாதுரை அவர்கள். மனிதா, நீ யாருக்கும் தலை வணங்காதே, நிமிர்ந்து நட, கைவீசிச் செல், உலகை காதலி, செல்வரை செருக்குள்ளவரை மத வெறியரை தள்ளி எறி, மனசாட்சியே உன் தெய்வம், உழைப்பை மதி, ஊருக்குதவு, உனக்கெட்டாத சிந்தனை செய், செயலாற்று. பொற்காலம் காண எவரை பாட மாட்டேன், வாழ்வின் சுவை தன்னை வகையாய் பல்லாண்டு உண்டு உடல் பெருத்து ஊழியர் புடைசூழ தண்டு தடவாளமுடன் தாரணிந்த தேர் ஏறும் அரசகுமாரன் அருளாய அதிபர் தமை குறித்தல்ல பாடுவேன் இவரை. குடிமகனாய் உள்ளோன், ஊர் சுற்றும் உழைப்பாளி, தோள் குத்தும் முட்கள் நிறை மூட்டைதனை சுமப்போன், தாங்கோனா பாரந்தன்னை தூக்கி தத்தளிப்போன், களத்தில் பணிபுரிவோன், உடலை கழித்து உடல்வோன், ஏறடிப்போன், தூக்கம் தொட்டிழுக்கும் துயர்காக்கும் கண் கொண்டோன், குளிர்கொட்ட மழை வாட்ட குமுறி கிடந்தோர், வழியிழந்தோர், முடமானோர், இவர் பற்றி என் கவிதை, இஃதே என் காவியம். தம்பி கேள், காது கொடுத்து கேள் நீ தம்பி என்றன் கருணாநிதி எனுமரிய கழகக் கம்பி. ஏதுமறியா தமிழர் தூய வாழ்வை எனக்கு பின் சீர்படுத்தும் மறவன் நீதான். தோதான நம் உயர்வு கொள்கை பற்றி துறைதோறும் புகுத்துவதே ஒன்றன் வேலை. மாதூகம் சூழ்ந்திருக்கும் இனிய நாட்டில் மறுமலர்ச்சி பூக்கச் செய்வாய் நீ தம்பி. கண்ணீரில் வளர்த்தவராம், எனவே அந்த கண்ணீரின் மதிப்போரின் துயரை தீர்க்க எண்ணி எண்ணி செயலாற்றி புகழை தேக்கு. இதயத்தை எப்போதும் துயரில் ஆழ்த்தி உண்ணாமல் கிடக்கின்ற ஏழை வாழ்வை உயிரோட்டமாக்குவதே பெருந்தொண்டாகும். அண்ணன் என் சொல்வழியில் நடந்து சென்று அவனியெல்லாம் இத்தமிழர் நாட்டில் இன்றே புலந்தெடு பார்ப்படு. உன் நெஞ்சுள்ளே இது கொடுமை எனக் கண்டதெல்லாமும் நீ இவ்வழியே சென்றுடனே களைவாய். தஞ்சை புதுமைக்கே ஒப்பானது இந்த வையம். புகுந்தருவின் வழித்தொடர கடமையாற்று. இது தீமையோ அதனை மண்ணுக்குள் ஆழ்த்தி இந்நாட்டார் வாழ்வுக்கே வாழ்க தம்பி. நீங்கள் படைத்த ஏழை காலமெல்லாம் கடுமுளைப்பு. அவன் கூனி கிடக்கிறான், கட்டாந்தரையை நோக்குகிறான், மண்வெட்டி மீது சாய்கிறான். காலதேவன் கீறிவிட்ட கோடுகள் முகத்தில் முதுகிலே பெரிய சுமை உலகம் ஏற்றி வைத்தது. மகிழ்ச்சி மாய்ந்து விட்டது, நம்பிக்கை தீய்ந்து விட்டது. அவனுக்கு அக்திவார செய்வது யார்?
திகைத்து கிடக்கிறான் சிந்தனையற்று. எருதுக்கும் இவன் உடன் பிறப்பாளனோ? அவன் புருவத்தை கவலை கோடாக்கிய கைதான் யார் கை? அவன் சிந்தனை விளக்கினை அணைத்தது எவரின் மூச்சு? நீராரும் கடலுடுத்த நிலமசை அரசாள விண்மீன் ஒளிக்காண விண்ணைக் காண நித்திய தன்மையினை உணரும் நேர்த்தி பெற வல்லவன் படைத்தது இந்த உருவையா? கதிரவன் அதன் வழியே கணித்தவன் கண்டதும் இக்கனவா? இதினும் பயங்கரம் இல்லை வேறுருவம் உலகிலுள்ள பேரரசை குருட்டிரிவை கண்டிக்கும் பேசா உருவம் இது. நன்றி, வணக்கம்.